அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை அதிமுகவின் போராட்டம் தொடரும் என பொதுச் செயலாளர் EdapadiPalaniswamy தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், அண்ணா பல்கலை வளாக பாலியல் வன்கொடுமையில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டியும் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பை கேள்விக்குறி ஆக்கி தமிழக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மக்கள் குரலின் பிரதிபலிப்பான எதிர்க்கட்சியின் குரலை ஒடுக்க முயலும் mkstalin அரசுக்கு கடும் கண்டனம் என்று அவர் தெரிவித்துள்ளார். கள்ளச்சாராய வழக்கில் திமுகவை சேர்ந்தவர், போதைப் பொருள் வழக்கில் திமுக அயலக அணி அமைப்பாளர் என்ற வரிசையில் ஞானசேகரன் குறித்து வெளிவரும் புகைப்படங்களாலும் தகவல்களாலும் இந்த வழக்கிலும் அரசியல் தலையீடு ஏற்படுத்துமோ என்ற சந்தேகம் வலுவடையும் நிலையில் அனைத்து உண்மை குற்றவாளிகளும் பிடிபட்டு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை அதிமுகவின் போராட்டம் தொடரும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.